கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசிர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கிற நன்மைகள் யாவையும் பரத்திலிருந்து உங்களுக்கு அருளிச் செய்து நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நிலை வாழ்வை பெற்றுக்கொள்ள அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளில் நாம் பார்க்க இருக்கிற மிஷனருடைய பெயர் Chavara Kuriakose. இவருடைய பிறப்பு 10ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 1805ஆம் வருடம். இவருடைய இறப்பு 3ஆம் தேதி ஜனவரி மாதம் 1871ஆம் வருடம். இவருடைய நாடு இந்தியா. இவருடைய தரிசன பூமி இந்தியா. இந்தியாவில் கத்தோலிக்க திருச்சபை வேரூன்றி வளரவும் அதற்கு தேவையான துறவிகளை இந்தியாவில் உருவாக்கவும் அரும்பாடுபட்டவர்களில் ஒருவரே இந்த Chavara Kuriakose. இவர் காலத்தில் கேரள திருச்சபை புது பொலிவுடன் வளரத் தொடங்கியது. கேரள மாநிலத்தில் பிறந்த இவர் இளம் வயதிலேயே குருமடத்தில் மாணவராக இணைந்தார். தமது 24வது வயதில் குருப்பட்டம் பெற்ற இவர் மிகுந்த கட்டுப்பாடுடன் இறை பற்றுடன் திருப்பணிகளை நிறைவேற்றினார். துறவரத்தை விரும்பிய இவர் சந்நியாச மடம் ஒன்றை தோற்றுவிக்க ஆவல் கொண்டார். கற்பு, ஏழ்மை, கீழ்ப்படிதல் போன்றவற்றிற்கு முக்கிய தத்துவம் அளித்தார். துறவிகளுக்கு அவர் எழுதிய ஒரு கடிதத்தில், நாம் பட்னியினாலும் அமைதியின்மையினாலும் உலகை விட்டு துறவிகள் இல்லம் புகுந்தவர்கள் அல்ல. பிறரை போல் செல்வங்களையும் இன்பங்களையும் நாம் உலகில் அடைந்திருக்கலாம். ஆயினும் உற்றார், பெற்றோர், உலக உடைமைகள் அனைத்தையும் துறந்து நாம் ஞான வாழ்வில் நாம் கவலையினால் இறை அருளை விட்டுவிட்டால் நம்மை விட அற்பர்களும் இழிவானவர்களும் வேறு எவரும் இருக்க முடியாது என்றார். இவரது கடினமான சட்டத்திட்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியாத சில அர்ப்பணிப்பில்லாத துறவிகள் அச்சபையை விட்டு வெளியேறினர். நேர்மையும் ஒழுக்கத்தையும் தாம் கடைபிடித்ததோடு பிறரையும் அவ்வழியை பின்பற்றுமாறு எதிர்பார்த்தார். கேரளத்தின் முதல் அச்சகத்தை தோற்றுவித்தவர் இவர். தமிழ் மொழியை கற்று அதன் மூலம் அநேக மலையாள நூல்களை வெளியிட்டார். இவர் ஒரு சிறந்த எழுத்தாளர்.
ஆதரவற்றவர்களுக்கும் கைவிடப்பட்டவர்களுக்கும் கருணை இல்லங்களை ஏற்படுத்தினார். திருச்சபைகளுக்கு இடையே காணப்பட்ட வேற்றுமைகளை களைந்து ஒற்றுமை ஏற்பட காரணமாக இவர் திகழ்ந்தார். தம் போதனைகளால் அநேகரை கிறிஸ்துவின் அண்டையில் ஈர்த்தார். எனவே போதக சம்மட்டி என்றும் இவர் அழைக்கப்பட்டார். அன்பானவர்களே, உங்களை சுற்றி வாழும் மக்களுக்கு நீங்கள் செய்யும் நற்செயல் என்ன? பெர்ன்ஸ் ஹெவ்னர் இப்படியாகச் சொல்லுகிறார், துன்புறுத்தல்களை விட பேர் புகழே அநேக தீர்க்கர்களை கொண்டுவிட்டது என்று சொல்லுகின்றார். ஆம், பேர் புகழ் மிகவும் ஆபத்தானது. பேர் புகழை ஒரு மனிதன் நாடினால் அவன் வாழ்வில் வீழ்ச்சி அடைந்து விடுவான். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, இந்த Chavara Kuriakose அநேக ஆதரவற்ற பிள்ளைகளுக்கும் கைவிடப்பட்ட பிள்ளைகளுக்கும் கருணை இல்லங்களை ஏற்படுத்தி கொடுத்திருக்கின்றார். திருச்சபைகளுக்கு இடையே காணப்பட்ட வேற்றுமைகளெல்லாம் களைந்து திருச்சபையில் ஒற்றுமை ஏற்பட இவர் பெரும் பங்காற்றிருக்கின்றார். ஆம், அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, நாமும் கிறிஸ்துவின் ஒற்றுமைக்காக, கிறிஸ்துவின் அன்புக்காக, நாமும் சபையின் ஒற்றுமைக்காக, சபையின் எழுப்புதலுக்காக நாம் பிரயாசப்பட வேண்டும். நாம் சபையின் ஒற்றுமை இல்லாத ஒரு நிலைக்கு நாம் ஒரு விதத்திலும் காரணமாய் இருந்துவிடக்கூடாது என்பதிலே தெளிவாக இருக்க வேண்டும். அருமையான கர்த்தருடைய பிள்ளைகளை, ஆத்தும ஆதாய பணியை ஏதாவது ஒரு விதத்தில் அனுதின வாழ்விலே நாம் செய்வோம். அதன் மூலமாக கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை இந்த பூலோகத்திலே பெற்று மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்தரித்துக் கொள்வோம். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன். இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி நியாயாதிபதிகளின் புஸ்தகம் 10ஆம் அதிகாரம் 11ஆம் அதிகாரம், ஏசாயா 36ஆம் அதிகாரம், 1 பேதுரு 2ஆம் அதிகாரம். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். கர்த்தர்தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.